Suriya forty five R J Balaji அவரோட இயக்கத்தில் சைன் பண்ணியிருக்காங்க. க முப்பதே நாட்களில் வந்து இந்த படத்தை வந்து எடுத்து முடிக்கிறதா வந்து படக்குழு முடிவு பண்ணியிருக்குது. அந்த எந்த அளவுக்கு ஒர்க் அவுட் ஆக போகுது அப்படின்னு சொல்லிட்டு தெரியல, பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஜெய்பீம் அப்படிங்கிற ஒரு படம் சூர்யா அவர்களுக்கு எவ்வளோ பெரிய ஒரு மிகச்சிறந்த படம் அப்படிங்கிறத அந்த படத்தை பார்த்த எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும். இது வந்து உலக அளவில் பேசு பொருளாக ஒரு நல்ல படமாக வந்து கருதி தேசிய விருதெல்லாம் வாங்கின ஒரு படம். இதுக்கப்புறம் வந்து ரோலக்ஸ் அப்படின்ற ஒரு கேரக்டரை வந்து விக்ரம் மூவியில் வந்து பண்ணியிருப்பார். அது வந்து எந்த அளவுக்கு வந்து சூர்யா ரசிகர்கள் வந்து தலைமையில் வைத்து கொண்டாடக்கூடிய ஒரு கேரக்டராக இருந்திருக்கும் அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும். அதுக்கப்புறம் வந்து கங்குவா படமும் வந்து ரொம்பவே எதிர்பார்ப்போடு இருந்துச்சு. அந்த படத்துக்கு கொடுத்த ப்ரொமோட் எல்லாமே பார்க்கும்போது ரசிகர்கள் வந்து அவ்வளோ ஆர்வலாக இருந்தாங்க. மக்களும் வந்து ரொம்பவே ஆர்வமாகவும் இருந்தாங்க. சரி, ஒரு புதுவிதமான கதையாக இருக்கும் அப்படின்னு சொல்லி
மக்கள் நினச்சிட்டு இருந்தாங்க. அது எல்லாத்துக்கும் ஒரு மிகப்பெரிய ஏமாற்றத்தை தான் தந்துச்சு. அப்புறம் எப்படிடா ஆர்ஜே பாலாஜி மட்டும் ஒரு சூர்யாவுக்கு ஒரு நல்ல ஹிட் மூவியை கொடுத்துருவாரு, அவர்னால எப்படி சூர்யாவை வச்சு டிரெக்ஷன் பண்ண முடியும், சூர்யாவை விட கம்மியான படங்கள் மட்டுமே நடிச்சிருக்க ஒரு ஆர்ஜே பாலாஜி எப்படி சூர்யா வச்சு டைரக்ட் பண்ண முடியும் அப்படி நினைக்கிற யாராக இருந்தாலும் இந்த பதிவை முழுசாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல். அப்போ தான் உங்களுக்கு எல்லாமே புரியும். ஒரு சாதாரண ஆர்ஜேவாக இருந்து சின்ன சின்ன சைடு கேரக்டர்லாம் பண்ணி ஒரு சப்போர்ட்டிங் ஆக்டராக இருந்து எல்கேஜி அப்படிங்கிற ஒரு மூவி மூலிமா ஹீரோவாக வந்து அறிமுகமாகறாரு தமிழ் சினிமாவில். இவர் இந்த எல்கேஜி மூவியில் வந்து இவர் ஒவ்வொரு சீனும் வந்து ரொம்ப அழகாக அற்புதமாக வந்து பண்ணியிருப்பார். ஒரு உண்மையான நிஜ அரசியலை நம்ம கண்ணு முன்னாடி கொண்டு வந்துட்டு போயிருப்பாருங்க. இதில் வந்து அந்த ஒரிஜினல் பாலிட்டிக்ஸாகவே ஒரு பொலிட்டிஷியனாகவே அவர் வாழ்ந்திருப்பார். இறந்த நடிகர் மயில்சாமி அவர்களும் இதில் வந்து பிரமாதமாக நடிச்சிருப்பார். அடுத்ததாக மூக்குத்தி அம்மன் சொல்லிட்டு ஒரு படம். ஒரு சராசரியாக கஷ்டப்படுற ஒரு ஃபேமிலியில் ஒரு மனுஷன் வந்து என்ன நினப்பான், நம்ம முன்னாடி சாமி வந்துச்சு அப்படின்னா சாமிக்கிட்ட நம்ம அதை கேட்கணும் இதை கேட்கணும் அப்படின்னு சொல்லி தான் நம்ம நினப்போம். அதை அப்படியே படத்தில் காட்டியிருப்பார். அந்த படத்தை பார்க்கும்போது நம்மளே அந்த கதையாகவே வாழ்ந்திருப்போம். இது எவ்வளோ பேர் ஃபீல் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு தெரில, ஆனால் நானும் அதை ஃபீல் பண்ணியிருக்கேன். திடீர்னு சாமி வரந்து வந்தோடனே பணக்காரனாக மாறிடுறது, வீடு எல்லாமே மாறும். ஸோ வந்து இப்படி ஒரு சேனல் சிங்கப்பூர் சலூன், அரவிந்த் சாமி வந்து ஒரு கேமியோ ரோல் கூட அதில் பண்ணியிருப்பாருங்க. சிங்கப்பூர் சலூன், அதாவது படித்தவன் எல்லாம் படித்த வேலையை தான் பார்க்கணுமா, ஏன் பிடிச்ச வேலையை பார்க்கக்கூடாதா, இன்ஜினியரிங் படிச்சுட்டு ஹேர் டிசைனர் ஆகணுமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மிகப்பெரிய புரட்சியை பண்ணுவார். சாச்சா அப்படின்ற கேரக்டரில் இம்ப்ரெஸ் ஆகி அந்த ஹேர் டிசைன் மாதிரியே நானும் ஒரு ஒரு மிகச்சிறந்த ஹேர் டிசைனர் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மிகப்பெரிய சக்ஸஸ்ஃபுல் இன்ஸ்பிரேஷனலான ஒரு ஸ்டோரியை வந்து பண்ணியிருப்பார். ஸ்லம் டான்ஸராக இருக்கக்கூடிய அந்த பசங்களை ஹேர் டிசைனிங் மூலிமா லுக்கை மாற்றுற மூலிமா அவங்கள சாதனை படைச்சி அந்த சிங்கப்பூர் சலூனில் மீட் எடுக்கிறதுக்கு எவ்வளோ போராடுறாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெஸ்ட்டு மோட்டிவேஷ்னலான மூவியை கொடுத்துருப்பாருங்க நம்ம ஆர்ஜே பாலாஜி. ஸோ மக்களே, ஆர்ஜே பாலாஜியோட மூவிஸ் எவ்வளவோ இருக்குது. எனக்கு முக்கியமாக பிடிச்ச இந்த மூணு மூவிஸை பற்றி நான் சொல்லியிருக்கேன். ஸோ வந்து ஆர்ஜே பாலாஜியோட ஒரு ஸ்மால் ஹிஸ்ட்ரியும் நான் சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன். இந்த படம் எவ்வளோ தூரம் ஹிட் அடிக்கும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க? ஒரு வருஷத்துக்கு பத்து படம் நடிக்கணும்னு நினைக்கிற மிகப்பெரிய நடிகர்களுக்கு மத்தியில் ஒரு படம் ஒரு வருஷத்துக்கு கொடுத்தாலுமே அது வந்து எல்லாராலையும் ஏற்றுக்கக்கூடிய ஒரு நல்ல படமாக கொடுக்கணும்னு நினச்சி ஒரு படத்தை தெளிவாக ஸ்க்ரீன் ப்ளே பண்ணி தெளிவாக கொடுக்கக்கூடிய ஆர்ஜே பாலாஜியால் கண்டிப்பாக சூர்யா ஃபார்ட்டி ஃபைவ் பெஸ்ட்டாக பண்ண முடியும் அப்படின்ற நம்பிக்கை எனக்கு இருக்குங்க. இதுக்கப்புறம் உங்களுக்கு இருந்துச்சு அப்படின்னா கீழே ஆர்ஜே பாலாஜி உங்களுக்கு எவ்வளோ பிடிக்கும், அவரோட உங்கள் ஃபேவரட் மூவி என்ன அப்படின்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். Tata, bye bye, see you.